Hari Om Narayana. Sri Anjalaperumal T V YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் கேட்க இருப்பது மகத்துவம் மிகுந்த மார்கழி மாதம் என்கிற தலைப்பில் மார்கழி மாதத்தின் சிறப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறு குரல் பதிவு. இருக்கக்கூடிய பனிரெண்டு மாதங்களில் இந்த மார்கழி மாதத்திற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூட மாதங்களில் நான் மார்கழி என்று கூறியிருக்கிறாரே, அப்படி என்ன இருக்கிறது இந்த மாதத்தில்? வாருங்கள் கேட்கலாம். தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டில் மகத்துவமானது தனுர் மாதம் என்று அழைக்கப்படும் இந்த மார்கழி மாதம். மனிதர்களாகிய நம்மை சிறந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் மாதம் இது. தேவலோகத்தில் வாழும் தேவர்களுக்கு தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையில் இருக்கக்கூடிய ஆறு மாதங்களும் பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையில் இருக்கக்கூடிய அந்த ஆறு மாதங்களும் இரவாகவும் கருதப்படுகிறது. இதில் பகல் பொழுதை உத்தராயண காலம் என்றும் இரவு பொழுதை தட்சிணாயன காலம் என்றும் அழைக்கிறோம். இப்படி நாம் பார்க்கும் பொழுது மார்கழி மாதம் என்பது தேவலோகத்தில் விடியற்காலை பொழுதாகும். அதற்காகவே மார்கழி மாதம் முழுவதும் இறைவனுக்கு உகந்த வழிபாடுகள், உற்சவங்கள் நடத்தப்படுகின்றன. அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள்ளான பிராம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த காலத்தில் அனைத்து கோவில்களிலும் திருப்பாவையும் திருவெம்பாவையும் பாராயணம் செய்தும் சிறப்பு விசேஷ பூஜைகள் செய்தும் வழிபாடுகள் நடக்கின்றன. குறிப்பாக பௌர்ணமிக்கு முந்தைய ஏகாதசி அன்று வைகுண்டவாசல் எனும் சொர்க்கவாசல் நடை திறக்கப்படுவதும், பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்று ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் நடைபெறும். அது மட்டுமல்லாது அனுமன் பிறந்த ஜெயந்தி விழாவும் நமது கலாச்சாரத்தின் பெரும் பங்கு வகிக்கக்கூடிய சிறப்பானதொரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைந்திருக்கின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசல் தெளித்து கோலமிடுவதும், பக்தர்கள் குளித்து கோயில்களுக்கு செல்வதும் விஞ்ஞான ரீதியாகவும் உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக அமைகிறது. அது எவ்வாறெனில், இந்த மார்கழி மாதத்தில் ஓசோன் படலமானது நமது பூமிக்கு மிக அருகாமையில் வருகிறது என்று கூறப்படுகிறது. அந்த தூய்மையான காற்றை நாம் சுவாசிக்கும் பொழுது உடலில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும், உடலுக்கு ஆரோக்கியத்தை வழங்கும் என்றும் இருக்கிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் யாதெனில், அதிகாலை பொழுதில் நாம் எழுந்திருக்கும் பொழுது அந்த தூய்மையான காற்றை நாம் சுவாசிக்கும் பொழுது நமது உடலுக்கு சிறந்த ஆரோக்கியத்தை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால்தான் நமது முன்னோர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி ஆலய தரிசனங்கள் செய்து அதற்குண்டான பலன்களை நாம் பெறுவதற்கு வழிவகை செய்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே நாமும் முன்னோர்கள் வழி நடந்து நமது உடல் ஆரோக்கியத்தை பேணி காப்போம். மேலும் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் முப்பது நாட்களும் நாமும் பாராயணம் செய்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களை பெற்று பயனடைவோம் வாருங்கள்.